Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு இலவச லேப்டாப் வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது யார் யாருக்கு வழங்கப்படும், எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற முக்கியமான அப்டேட்டும் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழக அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் படிப்பவர்களுக்கு இந்த இலவச லேப்டாப் திட்டத்தினை வழங்கி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 20 லட்சம் லேப்டாப்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் எல்காட் நிறுவனம் பார்த்திங்கன்னா டெண்டர் விட்டிருந்தாங்க. அதில் HP, Dell, Acer, Lenovo போன்ற கம்பெனிகளும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு 8 GB RAM 250 SSD hard டிஸ்கோட இருக்கிற லேப்டாப், 14 அல்லது 15.6 இன்ச் இருக்கிற லேப்டாப் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வரும் ஜனவரி 5ஆம் தேதி நந்தம்பாக்கத்தில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறாரு. அதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்தந்த இடங்களில் துவக்கி வைப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கட்டத்தில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ள 10 லட்சம் லேப்டாப்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.